வணக்கம் தலைமையிலே. இந்த பதிவை வந்து இந்த பதிவுக்காக சிந்தித்து எழுதி கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு பழைய பாடல் தொடர்ச்சியாக வந்து கொண்டே ஞாபகத்துக்கு. நண்பனே எனது உயிர் நண்பனே, நீண்ட நாள் உறவிது, அன்று போல் இன்றுமே தொடருது அப்படின்னு சொல்லி அருமையான துள்ளலான பாடல் கங்கை அமரனுடைய இசையில் வந்திருக்கும். கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாடல் ஏனோ தொடர்ச்சியாக என் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கு இப்போ வரைக்கும். நான் புட்டினுடைய முகத்தில் இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை என்றைக்குமே பார்த்ததில்லை. அவ்வளோ சந்தோஷமா இருந்தார் புட்டின். அதாவது நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் புட்டினை வந்து அவருடைய மாளிகையில் சந்திக்கும் போது புட்டின் அவ்வளோ சந்தோஷத்தோடு காணப்பட்டார். இப்போ தேசிய பாதுகாப்பு செயலர் வந்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் புட்டினை போய் திரும்ப சந்திக்க போறார். அதுக்கப்புறம் நமது பிரதமர் மோடிஜி இந்த மாத இறுதியில் ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் செல்ல இருக்கிறார். தொடர்ச்சியாக அதிரடியாக மாற்றங்கள் ஏற்படுது. இந்த நயரா சுத்திகரிப்பு நிலையத்துக்கு யூரோப் யூனியன் நாடுகள் தடை விதிச்சாங்க. அந்த தடையில பேமெண்ட்டு வரும். இப்போ நீங்கள் சர்வதேச அளவில் உடனுக்குடன் பண பரிவர்த்தனை செய்யணும்னா ஸ்விஃப்ட் அப்படின்னு சொல்லி உபயோகப்படுத்துவாங்க. SWIFT, Swift. அது பெல்ஜியம் நாட்டு தலைமையாக கொண்டு செயல்படுது. அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. இப்படி தடை பண்ணிட்டாங்கன்னா பணம் கொடுக்க முடியாது, வாங்க முடியாது, மிகப்பெரிய இக்கட்டு. உடனே செயல்பட்டு நம்ம இந்தியா யூகோ வங்கி UCO அந்த பேங்க்கு அதோட சேர்ந்து இப்போ அந்த பண பரிவர்த்தனை தொடர்ந்து செய்கிறாங்க. உடனே மாற்ற தேடுறாங்க. அதுபோக இந்தியாவிற்கும் ரஷ்யாவுக்கும் என்று தனியாக பண பரிவர்த்தனை ஆன்லைனில் ஒயர் பேமெண்ட் அப்படிம்பாங்க, தனியாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கு மட்டும். அதுபோக இந்த பிரிக்ஸ் நாடுகள் 10 நாடுகளுக்கென்று தனியான வங்கி, தனியான பண பரிவர்த்தனை ஒயர் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்விஃப்ட்டை நம்பிட்டு இருந்தால் இந்த மாதிரி இவங்க பிளாக்மெயில் பண்ணுறது. ரஷ்யாவுக்கு தான் முதன் முதல் பிளாக்மெயில் பண்ணி காமிச்சாங்க. இதெல்லாம் உடனடியாக மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. நம்ம தேசிய பாதுகாப்பு செயலர் அஜித் தோவல் வந்து புட்டினை பார்த்து 3 தேவைகளை பேசியிருக்காரு. முதலாவது வந்து S-400 இந்த வான் பாதுகாப்பு சாதனம் பேசியதை தவிர கூடுதலாக வேணும். அது இன்னொரு கோரிக்கை வச்சிருக்காரு. முடிந்தவரை இந்தியாவில் அது செய்யலாம், இந்தியாவில் உற்பத்தி பண்ணலாம் வருகின்றதுன்னு சொல்லி பேசியிருக்காரு. ஒன்று, சிறப்பான போர் விமானம், அதுதான் இன்னைக்கு முக்கியமான டாபிக். Su-57 நமக்குன்னு சில சிறப்பான மாறுதல் செஞ்சு வச்சிருக்காங்க. அதை இந்தியாவில் உற்பத்தி செய்யலாம், இந்தியாவில் உற்பத்தி செய்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம். மூன்றாவது மிக முக்கியமானது, இந்த கச்சா எண்ணெய் வாங்கும்போது கூடுதலான சலுகை எதிர்பார்க்குறாங்க இந்தியாவிலேருந்து. அதாவது இப்போ நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நமக்கு தடைகள் வருது. அதனால அதை நம்ம ஈடுகட்டணும் அப்படின்னா ரஷ்யா வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு சொல்லி இந்த மூன்றுக்காக தான் பேசிட்டு இருக்கார் நம்ம அஜித் தோவல்.
ட்ரம்ப் வந்து கொஞ்ச நாள் முன்னால் ஒரு தேவையற்ற வார்த்தை, எப்பொழுதுமே ஒரு அதிபர் என்பதை தாண்டி மனநோயாளி போல பேசிக் கொண்டிருக்கார். அவர் என்ன சொன்னார்னா, மிக குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வாங்கி அதை இந்தியாவில் சுத்திகரிப்பு பண்ணி கொள்ளை லாபத்துக்கு விற்கிறார்கள்னு சொன்னார். இதெல்லாம் வந்து அவர் பேசக்கூடாது. இதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு? விற்கிற நாடு வாங்குற நாடுக்கு இடையே உள்ள பிரச்சனை இது. ட்ரம்ப் எப்படி வந்து நீங்கள் கொள்ளை லாபம் அடிக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா தேவையில்லாமல் போரை தூண்டி விட்டு நம்ம விற்பனை செய்வது அத்தியாவசிய பொருள், எரிபொருள் எல்லாத்துக்குமே அத்தியாவசியம். நம்ம கஷ்டப்பட்டு சுத்திகரிப்பு பண்ணி விற்று நம்ம சம்பாதிக்கிறோம். இவர்களைப் போல ஈனத்தனமா இரண்டு நாடுகளுக்கு இடையே போரை தோற்றுவித்து ஊக்குவித்து அவருடைய ஆயுதம் இரண்டு பக்கம் விற்பது போல இந்த ஈனத்தனமான காரியம் நம்ம செய்யறதில்லை. நம்ம இதை பற்றி நம்ம தலைவர்களும் பேசுறதில்லை. இதை போன்ற லூஸ்டாக் தொடர்ச்சியாக ட்ரம்ப் மனநோயாளித்தனமாக பேசிக் கொண்டிருப்பது இந்த நாடுகள் ஒன்றிணைவதற்கு மிக முக்கிய காரணமாக அமையுது. புட்டின் முகத்தில் இவ்வளோ மகிழ்ச்சி தோன்றுவதற்கே இந்த ட்ரம்ப் தான் காரணமாக அமைகிறாரு. அதுக்கு மேலே ட்ரம்ப் பாராட்டலாம். இது ஏன் ட்ரம்ப் இந்த வார்த்தையை பதிவு பண்ணார் அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா போருக்கு பின்னால் அந்த சமயத்துக்கு அப்புறம் ரஷ்யாவிடமிருந்து அதிகமான கச்சா எண்ணெய் வாங்கிய முதல் நாடு சீனா, இரண்டாவது நாடு இந்தியா. இரண்டாவது இந்தியா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக கடந்த 6 அரையாண்டை எடுத்து பார்க்கும்போது ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் தினமும் 1.75 லட்சம் மில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடமிருந்து இறக்கப்படுகிறது இந்தியாவுக்கு தொடர்ச்சியாக தினமும். அப்படி பார்க்கும்போது 17,50,000 பீப்பாய்கள் தினம்தோறும் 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 ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்கு. உலகத்தில் எந்த நாடுமே இதற்கிணையான இறக்குமதியை செய்த சரித்திரமே கிடையாது. கடந்த 6 மாதத்தில் நடந்தது. முதல்ல சீனா இருந்தது, இப்போ இந்தியா முன்னேறி இதை போன்ற சாதனை இதுக்கு முன்னால் எந்த உலக நாடுகளும் எந்த காலத்திலும் புரிந்தாலும் அவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்காங்க. இது வந்து ரியூட்டர்ஸ் எழுதியிருக்காங்க. இதுதான் ட்ரம்ப்புக்கு கோபம். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்தியா, இது வந்து மிகப்பெரிய இந்தியாவுக்கு பொருளாதார வாய்ப்பாக பார்க்கப்படுது. எண்ணெய் வாங்குவது, அதை இங்கே சுத்திகரிப்பு பண்ணுவது, ஏற்றுமதி உலகம் முழுவதும். இவ்வளோ தேவைகள் நமக்கு இருக்காது. ஏற்கனவே நம்மகிட்டே எண்ணெய்கள் கொஞ்சம் நம்ம தோன்றோம், ஈரான்லேருந்து வாங்குறோம், வேறு நாடுகள்லேருந்து வாங்குறோம். இது என்ன எதை காட்டுதுன்னா, நம்ம கச்சா எண்ணெயை வாங்கி இங்கே சுத்தப்படுத்தி வேலை செய்து அதை தரமாக பிரித்து உலகம் முழுவதும் விற்பனை செய்து சம்பாதிக்கிறோம் தெரியுது. இது நமது திறமையின் அடிப்படையில் இருக்குது. ட்ரம்ப் பேசுவது போல கொள்ளை லாபம் இதெல்லாம் எந்த காலம் கொண்டும் பேசக்கூடாது. அதே போல இந்த அஜித் தோவல் கேட்ட இந்த 2 ஆயுதங்கள், S-400 வான் பாதுகாப்பு சாதனம் ஆப்ரேஷன் சிந்தூர்ல மிகப்பெரிய வேலையை செய்தது. அதைவிட முக்கியமானது Su-57 போர் விமானம். இதில் என்ன மிகப்பெரிய சிறப்பு, ஒரு மிகப்பெரிய உலக சாதனை செய்து ரஷ்யா வச்சிருக்காங்கன்னா, தனது நண்பன் இந்தியாவிற்காக வருங்கால உலகத்தில் முதலிடம் போக போகிற நண்பன் இந்தியாவிற்காக மிக சிறப்பான ஒரு ஆயுதத்தை சோதனை செய்து அதில் மாட்டி மிக கம்பீரமாக SU-57 நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஆரம்ப கொஞ்சம் வருஷம் முன்னாடிலாம் நம்ம ரஷ்யாவை விட்டு பிரிந்து நம்ம ஒரு ஏதோ வேறு ஒரு சிந்தனையில் ஐரோப்பா அமெரிக்கா ஆயுதத்தை நோக்கி போனோம். அது உண்மை, உண்மை, நிச்சயமான உண்மை. நம்ம அமெரிக்காட்டிருந்து வாங்கிக்கலாம், ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வாங்கலாம்னு போனோம். நம்ம கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சி அதிகமாக வந்த பிறகு. ஆனால் நம்ம அதை தொடர்ந்து இருந்தோம்னா எவ்வளோ பெரிய ஏமாற்றுதலுக்கு உள்ளாயிருப்போம். அதே சமயத்தில் எவ்வளோ தரம் குறைந்த ஆயுதங்கள் வந்திருக்குன்னு புரியும். இப்போ நம்ம பேசுறதுனால ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னணியில் இருந்த அனைத்து ஆயுதங்களுமே கிட்டத்தட்ட 75% ஆயுதங்கள் ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் தான். இந்த ரஷ்யாவுடைய இப்பொழுது நாம் இங்கே உற்பத்தி செய்ய போகின்ற கிட்டத்தட்ட இறுதியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. SU-57 போர் விமானத்தின் அதிகபட்ச வேகம் 2135 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு 2135 கிலோமீட்டர் வேகம் போகும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற அதிக வேகமாக போகின்ற போர் விமானங்களில் இது ஒன்று. அதே சமயத்தில் நம்ம தலையில கட்ட இருந்த F-35 அமெரிக்காவுடையது 1297 கிலோமீட்டர் தான் வேகம் போகும். எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 2 மடங்கு வித்தியாசத்தை ரஷ்யா வச்சிருக்கு, அவ்வளோ அதிக வேகம் போகிற மாதிரி. அதே போல் இப்போ நமக்குன்னு பொருத்தப்பட்டிருக்கின்ற ஒரு ஏவுகணை, அதுதான் இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் ஒரு பேசும் பொருளாயிருக்கு. அது என்னன்னா ஹைப்பர்சோனிக் மிசைல். அதோட பெயர் ஜிர்கான் அப்படிம்பாங்க ரஷ்யாவில். இது ரஷ்யாவுடைய உற்பத்தி. ஒளியின் வேகத்தை விட, அதாவது சவுண்ட், அதோட வேகத்தை விட 9 மடங்கு அதிக வேகத்தில் போகக்கூடியது. இன்னைக்கு உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாது. 11,106 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ஏவுகணை செல்லக்கூடியது. அதே சமயத்தில் இதுக்கு இணையாக ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து அமெரிக்காவும் அவர்கள் போர் விமானத்தில் பொருத்தி இருக்கிறாங்க. அதோடைய பெயர் SM-6. அது ஒளியின் வேகத்தை விட வெறும் 3.5 மடங்கு போகும். கிட்டத்தட்ட 4319 கிலோமீட்டர் வேகம் தான் அது போகும். எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க இந்த இரண்டு மிசைலுக்கும். இது 4319 கிலோமீட்டர் வேகம், அது 11,106 கிலோமீட்டர் வேகம் ரஷ்யாவுடையது. அதை சோதனை செய்து அந்த ஏவுகணை போர் விமானத்துக்கு என்று வந்ததல்ல, ஆனால் வருங்காலம் எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு போர் சூழல் எப்படி வேணால் மாறலாம்னு சொல்லி வைத்துக்கொண்டு அந்த ஏவுகணையில் சிறப்பு மாறுதல்கள் செய்து அதை பரிசோதனையும் செய்து இந்த SU-57 மாட்டி நிப்பாட்டிட்டாங்க. இப்போ நம்ம இந்தியாவாத இந்த போர் விமானத்தை செய்யும் போது வாங்கும்போது அந்த போர் விமானத்தோட இந்த ஏவுகணை மாட்டப்பட்டு, ஜிர்கான் ஏவுகணை மாட்டப்பட்டு கிடைக்கும். உலகத்தில் யாராலும் இதை தடுக்க எந்தவித சக்தியுமே இல்லை.
அதே போல் இந்த F-35 போர் விமானம் வந்து துல்லியமாக 1000 கோடி ரூபாய் இன்றைய நிலைமைக்கு வரும். பராமரிப்பு செலவு அது போக தனி. அந்த போர் விமானம் மட்டும் 1000 கோடி ரூபாய் வரும் இந்திய மதிப்பில். அதே சமயத்தில் அது SU-57 வந்து 350 கோடி ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்கிறாங்க ரஷ்யாவில். நீங்கள் அமெரிக்காவுடைய ஒரு போர் விமானம் வாங்குற நேரத்தில் 3 போர் விமானம் நம்ம கிட்டத்தட்ட ரஷ்யாட்டிருந்து வாங்கிக்கலாம். அதை விட மிகச் சிறப்பானது. அதுவுமே இந்த ஜிர்கான் ஏவுகணைலாம் சேர்க்கும்போது இதோட லெவல் மாறி போயிடுச்சு, எங்கேயோ போகுது இந்த போர் விமானம். இதில் இன்னொரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இருக்குது. நம்ம அமெரிக்கா அதை வாங்கியிருந்தா, நீங்கள் F-35 வாங்கியிருந்தா நீங்கள் அதை எங்கே உற்பத்தி செய்கிறாங்கன்னு உங்கள் கண்ணால் கூட பார்த்துருக்க முடியாது. ஓட்டி கொண்டு அமெரிக்காலேருந்து அவங்க ஓட்டிட்டு இங்கே வந்து நிறுத்திப்பாங்க. ஆனால் SU-57 அப்படி இல்லை, இந்தியாவுக்குள் முழுக்க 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 கட்டப்படுகின்ற போர் விமானம். நம்ம அதிலிருந்து அதிக அளவு கற்றுக்கொள்ளலாம். வேலை வாய்ப்பு மிக அதிகமாக இந்தியாவுக்குள் பெருகும். மிக மிக அதிக அளவு இந்த SU-57 கட்டுறனால நமக்கு லாபங்கள் மற்றும் கூடுதல் ப்ளஸ் பாயிண்ட் மிக அதிகமாக. இந்த SU-57 போர் விமானம் அது செல்கின்ற வேகத்தால் யாராலும் தடுக்க முடியாது. அதோடைய தோற்றம், அந்த தோற்றத்தால் அது எந்த ரேடாரையும் மாற்றிக்கொள்ளாது கிட்டத்தட்ட. அதே சமயத்தில் இந்த ஜிர்கான் அதில் மாட்டப்பட்டிருக்கின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அது செல்கின்ற வேகத்தால், இந்த 11,000 கிலோமீட்டர் வேகத்தால் உலகத்தில் உள்ள எந்த சக்தியாலும், எந்த வித சக்தியாலும் இன்றைக்கு அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதோடைய உருவ தோற்றத்தாலும் வேகத்தாலும் இன்றைக்கு உலகத்தில் இருக்க எந்த வித ரேடாராலும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அது செல்வதை எவ்வளோ பெரிய சாதனை பாருங்க ரஷ்யாக்காரங்க பண்றது. ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் விமானம் மற்றும் இந்த ஏவுகணைகளை நீங்கள் மாட்டி வாங்கி கொள்ளும் போது லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டிக்கு இந்தியா செல்லும். அதே சமயத்தில் சூப்பர் சோனிக் மிசைல் அட்டாக் கேப்பபிலிட்டிக்கு இந்தியா செல்லும் அப்படிங்கிறாங்க. அதாவது நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா இந்தியாவால் இந்த போர் விமானம் வைத்து முடியும். அதே சமயத்தில் அதிகமான வேகத்தில் சென்று ஏவுகணை தாக்குதல் நடத்துவதற்கும் இந்த விமானத்தால், இந்த காம்போவால் முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வருகின்ற நாட்கள் இந்தியா முன்னேறி செல்ல செல்ல இதை போல இடர்பாடுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் சண்டை போடுற நாடுகள் வேறு நாளைக்கு எப்படி வேணாலும் சண்டை போடலாம். அப்போ லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் பண்ணணும், தூரம் போய் அடிக்க தெரியணும். அதுக்கு இந்த போர் விமானம் உங்களுக்கு மிக சரியானதுன்னு சொல்லி நமக்கென்று செதுக்கி வைத்து செய்தார் போல் இருக்கு SU-57. இந்த SU-57 ஆயுதங்கள் கொண்டு செல்வதை வந்து 12 ஹாட் பாயிண்ட் இருக்கு அப்படிம்பாங்க. அதாவது 12 விதமான ஆயுதங்களை இதை மாட்டிக்கலாம். SU-57 6 வந்து இன்டர்னல் வெப்பன் பேம்பாங்க. அந்த போர் விமானத்தில் கதவு இருக்கும், கதவை திறந்து உள்ள வச்சு கதவை சாத்திக்கலாம், யாருக்குமே தெரியாது இந்த 6 ஆயுதங்கள். அது போக 6 ஆயுதங்களை எக்ஸ்டர்னல் வெப்பன் பேம்பாங்க. போர் விமானத்துக்கு வெளியே வச்சிருப்பாங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
இதை நம்ம வந்து வெளியே இருக்க ஆயுதத்தை கழட்டிட்டு உள்ள மட்டும் எடை கூடிய இந்த மாதிரி ஏவுகணைகள் மாட்டி கொண்டு போகும்போது யாருக்கும் தெரியாது. ஏன்னா எல்லாம் உள்ள இருக்கனால ரேடாரில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு மிக மிக கம்மி. கிட்டத்தட்ட 10,000 கிலோ எடையுள்ள ஆயுதங்களை சுமந்து தன்னோடு தூக்கி செல்லும் SU-57. இந்த 10,000 கிலோவை எந்த தாக்குதல் எங்கே நடக்குது, எவ்வளோ தூரம் போதெல்லாம் கணக்கு போட்டு எத்தனை ஆயுதங்கள் மாட்டலாம். ஒரே 2 குண்டு 3 குண்டை 10,000 கிலோவை மாற்றலாம், இல்லை 10 வித ஆயுதங்களை 10,000 கிலோவை மாற்றிக்கலாம். தேவைக்கேற்றாற் போல செய்து மாட்டி இதை அனுப்புவாங்க. ஜிர்கான் வந்து இன்னும் பேச பேச ஒரு பிரமிப்பை கூட்டு ஜிர்கான். இது செல்லும் தூரம், அதாவது போர் விமானத்தில் சென்று இந்த ஜிர்கானை வந்து வெளியே அனுப்பிட்டாங்கன்னா போர் விமானம் நீண்ட தூரம் செல்லும். அதுக்கப்புறம் ஜிர்கான் வெளியே வந்து இது செல்லும் தூரம் 1000 கிலோமீட்டர் செல்லும். ஜிர்கான் ஏவுகணை 1000 கிலோமீட்டர், அதில் உள்ள என்ஜின் மோட்டாரை பயன்படுத்தி 1000 கிலோமீட்டர் தாண்டி சென்று தாக்குதல் நடத்தும். அதே சமயத்தில் SM-6 இந்த அமெரிக்காவுடையது 450 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே செல்லக்கூடியது. இதோட எடை, ஜிர்கான் ஏவுகணையோட எடை 4000 3000 கிலோவிலிருந்து 4000 கிலோ வரைக்கும் வரும். அமெரிக்காவுடைய SM-6 ஏவுகணையோட எடை வெறும் 1500 கிலோ, 1500 கிலோ மட்டுமே வரும். இந்த ஏவுகணையில் பொருத்தப்பட்டிருக்கின்ற வெடிபொருளின் எடை, வார் ஹெட்டோடைய எடை 400 கிலோகிராம் வரும். இந்த ஜிர்கானில். அமெரிக்காவுடைய SM-6 வந்து 64 கிலோ மட்டுமே இருக்கும். எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. அது வேகம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஜிர்கான் 11,106 கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு மின்னல் மாதிரி போகும். இந்த SM-6 4319 kilometre தான் வேகத்தில் போகும். இந்த ஜிர்கான் ஏவுகணை நீங்கள் இவ்வளோ சிறிய இந்த 3000 4000 கிலோ எடையுள்ள ஜிர்கான் ஏவுகணை ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பலை சேதப்படுத்த நாசப்படுத்தக்கூடியது. நம்பவே முடியாது. இத்தினூண்டு ஏவுகணை விமானம் தாங்கி போர்க்கப்பல்ங்கிறது மிக பிரம்மாண்டமானது, மிக கற்பனைக்கு எட்டாத பிரம்மாண்டமானது. அது எப்படி தாக்குதல் நடத்தி இந்த ஏவுகணை சேதப்படுத்த அப்படின்னா கைனட்டிக் எனர்ஜி அட்டாக் அப்படிம்பாங்க. அதாவது இயக்க ஆற்றலில் ஏற்படுத்தும் தாக்குதல்கள். இந்த ஏவுகணை இயக்க ஆற்றல தாக்குதல் நடத்தும். இந்த வார்ஹெட் இருக்கு இல்லைங்களா, வெடிப்பு பொருள், அதை நம்ம எடுத்தே வச்சிடலாம். இந்த ஜிர்கான் போகும்போது இதுக்கு வெடிப்பு பொருளே தேவையில்லை. இந்த ஜிர்கான் மோதும் போது கொடுக்கிற சேதமே மிகப்பெரிய சேதம். இது வந்து இயக்க ஆற்றல், கைனட்டிக் எனர்ஜிம்பாங்க. இந்த இயக்க ஆற்றல் கைனட்டிக் எனர்ஜி எதை வச்சு அமையும்னா அதோட செல்லுகின்ற வேகம், அதோட எடையை வைத்து அதோட சேதம் ஏற்படுத்திட்டே இருக்கும். வேகம் அதிகமாக அதிகமாக எடை கூட கூட அது மோதும் போது அதோட இயக்காற்றலால் அங்கே ஏற்படுத்துகின்ற சேதம் கற்பனை கெட்டாத பிரம்மாண்டமான சேதமாக மாறும்.
இப்போ இந்த ஜிர்கான் ஏவுகணை வந்து ஒரு விமானம் தாங்கி போர்க்க, ஏன் விமானம் தாங்கி போர்க்கப்பட சொல்கிறோம் அப்படின்னா, இருக்கிறதுலே மிக பெருசு. அதை ஒப்பிட்டு பேசினா போர் விமானம் ஒன்றுமே இல்லை. பயணிகள் விமானம், வேற எந்த வித ஹெலிகாப்டர் எதுவுமே ஒன்றும் இல்லை. அவ்வளோ பிரம்மாண்டமானது விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதை நோக்கி செல்லும் போது அதை முதல்ல தடுக்க முடியாது. வேகம் அவ்வளோ போகுது, சூழ்ச்சி செய்து போகும். செல்லுகின்ற பாதையில் தன்னை போல மாறும், மாறி மாறி போயிட்டு இருக்கும். ஓகே, அது கொண்டு போய் மோதும் போது, அந்த மோதும் போது 11,106 கிலோமீட்டரில் சென்று இருக்கும். 4000 கிலோமீட்டர், 4000 கிலோ எடையுள்ள பொருளாக இருக்கும். அப்போ அவ்வளோ எடையுள்ள பொருள் அவ்வளோ வேகத்தில் அங்கே சென்று மோதும் போது அந்த மோதலே மிக பயங்கரமான சேதத்தை அந்த கப்பலுக்கு கொடுத்துடும். அது மோதும் போது ஏற்படும் அதிர்வுகள் அப்படிம்பாங்க, ஷாக் வேவ் அப்படிம்பாங்க. அப்படி நீங்க பார்ப்பீங்க, பயங்கரமாக ஒருத்தன் குத்துறாங்கன்னா உடம்புலேயே ஒரு ஷாக் வேவ் ஏற்பட்டு அப்படி சாவாங்க. அது கொடுக்கும் ஷாக் வேவ் கிட்டத்தட்ட மின் அதிர்வு போல, மின்சார அதிர்வு போல இருக்கும். இது மோதும் போது அந்த அதிர்வுலையே நிலை குலைந்து போயிடும் அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். கூடுதலாக அங்கு ஏற்படுகின்ற வெப்பம், மிக பயங்கரமான வெப்பம் ஏற்படும். ஏன்னா இந்த வேகம் இடையில மோதும் போது அந்த வெப்பத்தாலும் நிலை குலையும். இதோட சேர்ந்து அதோட வெடிப்பு பொருள் 400 கிலோ அதில் இருக்கிற ஒரு வீரியமான வெடிப்பு பொருளும் சேர்ந்து வெடிக்கும் போது அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஒன்றுக்கும் உதவாமல் போயிடும். இதுதான் வந்து ரஷ்யா நமக்காக சிறப்பாக செய்திருக்கின்ற போர் விமானம், அது மாட்டப்பட்டிருக்க ஆயுதம். லாங் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி ஏன் சொல்றாங்கன்னா, இந்த SU-57 போர் விமானம் ஒரு முறை எரிபொருள் நிரப்பிட்டா 1500 கிலோமீட்டர் போகும். அதிலிருந்து வெளிப்படுகின்ற இந்த ஜிர்கான் ஏவுகணை 1000 கிலோமீட்டர் போகும். அப்போ கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பொருளை நம்மால் தாக்க முடியும். பிரம்மோஸ் ஏவுகணை எடுத்துட்டா கூட அதோட வேகம் வந்து 4000 சில்லற வேகத்தில் அது போகும். பிரம்மோஸையை வந்து இதோட ஒப்பிட்டு பேச முடியாது. ரஷ்யர்கள் இந்த ஜிர்கானை யாருக்குமே கொடுக்கல, முதன் முதல் நமக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. 2023 வந்து ரஷ்யாவுடைய கடற்படை கப்பல்களில் இது சேர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா இது மிக வேகமானது, மிக எடை கூடியது. அதனால கப்பல்களில் வச்சிருக்காங்க. இதை சிறப்பாக வடிவமைத்து இந்த போர் விமானத்தில் கொண்டு செல்லலாம். இதோட எடையை பார்க்கும்போது 4000 கிலோ அப்படிங்கும்போது ஒரு 2 அல்லது 3 ஜிர்கான் ஏவுகணை மாட்டி இந்த SU-57 அனுப்பலாம். இதில் இருக்க ஏர் டு ஏர் மிசைல், அதாவது வானிலிருந்து வானுக்கு, இந்த போர் விமானத்திலிருந்து இந்த இன்னொரு எதிரி போர் விமானத்துக்கு வந்து அனுப்புறதை வந்து R-37M அப்படிம்பாங்க. அந்த வகை ஏவுகணை நமக்கு பொருத்தி கொடுக்குறாங்க.
BVRM மிசைல்பாங்க, பியாண்ட் விசிபிள் ரேஞ்ச் மிசைல், கண்ணுக்கு தெரியாத எதிரியை அழிக்கக்கூடிய ஏவுகணை இது. ரேடார் மூலமாக எதிரியை கண்டுபிடிப்பாங்க. இந்த R-37M போகிற தூரம் 400 கிலோமீட்டர் தூரம் போகும். உலகத்தில் இன்னைக்கு இந்த அளவுக்கு போகின்ற ஏவுகணை யார்ட்டையுமே இல்லை. நம்ம இப்போ ரஃபால் வாங்கியிருக்கோம், அதில் மெட்டோர் ஏவுகணை தான் இதுக்கு ஏர் டு ஏர் மிசைல் சொல்லுவாங்க. அதுவே இவ்வளோ தூரம் போகாது. அவங்க போகின்ற தூரத்தை பிரான்ஸ் சொல்லலை. மெட்டோர் இவ்வளோ தூரம் போகாது, இது 400 கிலோமீட்டர் தூரம் போகும். இதோடைய வேகம் வந்து 7400 கிலோமீட்டர் வேகம் ஒரு மணி நேரத்துக்கு தாண்டக்கூடியது. இதுவுமே உலகத்தில் யார்ட்டுமே இந்த அளவுக்கு வேகமான ஏர் டு ஏர் மிசைல் யார்ட்டையுமே கிடையாது. இது வந்து நீங்கள் 400 கிலோமீட்டர் தொலைவு தான் இந்த அளவுக்கு வேகமாக போகும்போது மின்னல் வேகத்தில் நிமிடங்களில் எதிரியை தாக்கிடும். எதிரி நம்மை கணிப்பதற்கு முன்னால், உணர்வதற்கு முன்னால், அவன் ரேடாரை நம்மை பார்ப்பதற்கு முன்னால் அவன் அழிக்கப்பட்டு விடுவான். இந்த ஏவுகணையோட ஏர் டு ஏர் மிசைலோட எடை வந்து 510 கிலோ இருக்கும். இதில் பொருத்தப்பட்டிருக்கிற வார்ஹெட் வெடிப்பு பொருள் 60 கிலோ இருக்கும். எந்த போர் விமானமும் இன்னைக்கு எதிரியோட எந்த போர் விமானம் F-35o, F-16o, F-20 ராப்டரோ இல்லை சீனாவுடைய எந்த போர் விமானமும் இந்த மிசைலுக்கு தப்பிக்க முடியாது. இதையுமே சிறப்பாக மாட்டி நமக்கென்று தயாரித்து வச்சிருக்காங்க. அதை விட மிக முக்கியமானது ஏர் டு கிரவுண்ட் மிசைல். இது வந்து வானத்திலிருந்து தரைக்கு வரக்கூடியது. ஏன் இந்த போர் விமானம் லாங் ரேஞ்சுன்னு சொல்கிறாங்கன்னா, இதில் இதை பேசும்போது ரொம்ப புரியும். இந்த ஏவுகணை வந்து KH-101, KH-102 இரண்டு பிரிவில் இருக்கும். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். KH-101க்கும் 102க்கும் வித்தியாசம், இந்த 102ல் அணுகுண்டுகளை கொண்டு செல்லலாம், ஹைட்ரஜன் குண்டுகளை கொண்டு செல்லலாம். அதாவது நியூக்ளியர் வெப்பனை கொண்டு போகலாம், தெர்மோ நியூக்ளியர் கொண்டு போகலாம். இந்த தெர்மோ நியூக்ளியர் கொடுக்கின்ற அழிப்பு யாராலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இந்த ஹிரோஷிமா நாகசாகிலாம் கொடுத்தாங்களே, அதை விட மிகப்பெரிய அழிப்பை இந்த தெர்மோ நியூக்ளியர் குண்டு கொண்டு போகும். இது தெர்மோ நியூக்ளியர் கொண்டு போகிறதுனால தான் இந்த KH-102 வித்தியாசப்படுது. மற்றபடி எல்லாமே கிட்டத்தட்ட எடையை மற்றெல்லாம் ஒன்றா தான் வரும். இது தொடக்கத்தில் ஆரம்ப காலத்தில் எதுக்காக செஞ்சாங்கன்னா, ரஷ்யாவில் வந்து பிரம்மாண்டமான தாக்கும் விமானம் ஒன்று இருந்துச்சு. Tu-95, Tu-160, மிக பெருசு, ராட்சசமாக இருக்கும். அதில் மாட்டி கொண்டு சென்று போடுவாங்க. இந்த அதுக்காக செய்யப்பட்ட Air to ground attack missile இது. இப்போ அதுலேயுமே சிறப்பான மாறுதல்கள் செய்து இந்த SU57 பொருத்தும்படி இதை செய்திருக்காங்க. இந்த ஏவுகணையோட எடை வந்து 2400 கிலோ வரும். ஒரு ஏவுகணை, இந்த KH 101 102 ஒரு ஏவுகணை 2400 கிலோ வரும். இதில் பொருத்தப்பட்டிருக்கின்ற வெடிப்பு பொருள் வார்ஹெட்டோட எடை மட்டும் 450 கிலோ வரும். ஒரு வீரியமான வெடிப்பு பொருளையும் வச்சுக்கலாம், நியூக்ளியரையும் வச்சுக்கலாம், தெர்மோ நியூக்ளியரையும் வச்சுக்கலாம். அதில் 450 கிலோ வரும். இது செல்லுகின்ற தூரம் தான் 3500 கிலோமீட்டர். இந்த போர் விமானத்திலிருந்து வெளிவந்த பிறகு இது செல்லும். இந்த SU57 வந்து 1500 கிலோமீட்டர் தூரம் போகுது. அதிலிருந்து இந்த ஏவுகணை விடுவிக்கிறாங்க தரைக்கு பார்த்து. இது எல்லாமே நான் சொல்கிற ஏவுகணை எல்லாமே கைடட் மிசைல், வழி நடத்தி செல்லக்கூடியது. பொட்டு வச்சு விடுவாங்க. இந்த எதிரியோட இலக்குக்கு ஒரு பொட்டை வச்சிருப்பாங்க. அந்த பொட்டை போய் பார்த்து அடிக்கும், எங்கேயுமே மாறாது. சூழ்ச்சி செஞ்செல்லாம் போய் அதை போய் அடிக்கும். இதெல்லாம் வழிமறிக்க முடியாது. 3500 கிலோமீட்டர் செல்லுது இந்த போர் விமானம், 1500 கிலோமீட்டர் செல்லுது. அப்போ இந்த 1500 கிலோமீட்டரையும் அதுலேருந்து விடுபட்டு போகிற 3500 கிலோமீட்டரையும் கூட்டினீங்கன்னா 5000 கிலோமீட்டர் தூரம் வரும். அப்போது இந்த SU57 எடுத்துக்கிட்டு இந்த ஏவுகணையில் மாட்டிக்கிட்டு நம்ம போனோம்னா 5000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரிகளுடைய இலக்கை துல்லியமாக அடிக்கலாம். இதுதான் லாங் ரேஞ்ச் கேப்பபிள், ஸ்ட்ரைக் கேப்பபிளுக்கு நீங்கள் மாறிக்குங்க, இதை வாங்கிக்கன்னு ரஷ்யர்கள் சொன்னது. இது வந்து க்ரூஸ் மிசைல் அப்படிம்பாங்க. இந்த க்ரூஸ் மிசைல்னா வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஹைப்பர்சோனிக் மாதிரி வேகம் போகாது, வேகம் அதை விட குறைவாக இருக்கும். ஆனால் தாழ பறந்து வரும். ரேடாரில் சிக்கக்கூடாதுங்கிறனால உயர்வாக பறக்காது, கீழே பறந்து வந்து மிகப்பெரிய தாக்குதலை தரைகளுக்கு கொடுக்கக்கூடியது. தரைகளுக்கு கொடுக்கணுங்கிறனால இதை க்ரூஸாக வச்சுருக்காங்க. இதை போல டெட்லியஸ்ட் காம்பினேஷன் SU57 ஒரு டெட்லியஸ்ட், ஒரு மிகப்பெரிய அழிவை தரக்கூடிய போர் விமானம். அதில் மாட்டப்படக்கூடிய இந்த சிறப்பான ஆயுத தொகுப்புகள், இந்த மூணுமே மிகச் சிறப்பான ஆயுதம். பார்த்து பார்த்து செய்து இந்தியாவுக்குமே வச்சிருக்காங்க. நிச்சயமாக அஜித் தோவல் பேசியிருக்காரு, அதை இந்தியாவில் செய்யணும்னு கேட்டிருக்காரு. கொஞ்சம் விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய அளவு எண்ணிக்கையில் செய்வார்கள் போல தோணுகிறது. ஏன்னா AMCA வருவதற்கு காலதாமதம் ஆகுது. அதுக்கு இடையில AMCA ஒரு லைன்ல உற்பத்தி இருக்கும். இந்த SU57 இந்தியாவில் ஒரு பகுதியில் லைன் ப்ரொடக்ஷன், இது ஒரு பக்கம் உற்பத்தி இருக்கும். இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் அதிகாரிகள் எப்படி செயல்படணும்னா ரெண்டு வகை பார்வையில் வச்சிருக்கணும் எப்பவுமே. ஒரு கண் வந்து AMCயை பார்க்கணும், தினம் தினம் விரட்டணும். இன்னைக்கு AMCயில் என்ன முன்னேற்றம், இன்னைக்கு நீ என்ன முன்னேற்றம் பண்ணியிருக்க, இன்னைக்கு என்ன பண்ணியிருக்க, எப்போ தரப்போற, விரட்டணும். ஒரு வருஷத்துக்குள்ள AMCயை வாங்க தெரியணும், என்ஜின் உட்பட நிச்சயமா. அதே சமயத்தில் இன்னொரு பார்வை வந்து AMCA வருவதற்குள்ள இந்த உலகத்தில் யாராலுமே தடுக்க முடியாத எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. இந்த ஏவுகணைகளை, இந்த போர் விமானங்களை இதை வந்து ஒரு பகுதியில், இந்தியாவில் ஒரு பகுதியில் லைன் ப்ரொடக்ஷன் ஒரு 10 இடத்துல போட்டு இதை ஒரு பக்கம் தயாரிக்கணும். ஏன்னா உலகத்தில் நம்பர் ஒன்னா போக போக இதை போல வயிற்றெரிச்சல்கள், பொறாமை கண்கள் இது தொடர்ச்சியாக நம்ம மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தேவையே இல்லாமல் பொறாமைப்பட்டு இந்த ஐரோப்பா, அமெரிக்கா இந்த பொருளாதார தடை கொண்டு வரும்போது நாளைக்கு வந்து இன்னும் பொறாமைப்பட்டு அவர்கள் என்ன வேணால் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த போர் விமானங்கள், இந்த ஆயுதங்கள்லாம் ஏன் பேசுறேன்னா, நான் சண்டை வெறின்னு கிடையவே கிடையாது. வலிமையாக ஒருத்தன் இருக்கும்போது அங்கே அமைதி இருக்கும். வலிமை எங்கே இருக்கோ அங்கே அமைதி இருக்கும். வலிமையற்று நாம் இருந்தோம்னா போர், சண்டை போன்ற பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வலிமையாக மாறணுங்கிறதுக்காக தான் இதை பற்றி பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம கிட்டத்தட்ட வந்து ரஷ்யா விட்டு விலகி நம்ம அமெரிக்காவை நோக்கி சென்றோம். இந்த F-35 வாங்குவதற்கு இருந்தோம். 1000 கோடி ரூபாய் கொடுத்து இந்த Su-57 கூட ஒப்பிடவே முடியாத இந்த F-35 அது நம்ம செய்யறத கண்ணால் கூட பார்க்க முடியாது. அங்கிருந்து ஓட்டிட்டு வந்திருப்பாங்க, வாங்கி நம்ம நிப்பாட்டிருப்போம். பராமரிப்பு மிக செலவு மிக அதிகமாக வரும். அதனால் இதெல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு இந்த Su-57 இந்த ஆயுத தொகுப்போடு நம்ம வாங்கினோம். ஆனால் நிச்சயமாக வருகின்ற நாட்கள் இந்த மிகப்பெரிய சந்தோஷமாக இந்த நாடுகள் இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில் போன்ற பிரிக்ஸ் நாடுகளை ஒன்றிணைந்து சந்தோஷமா மாறிட்டு வராங்க. நிச்சயமா அமெரிக்கா, ஐரோப்பிய இந்த குள்ள நரிகள், அதாவது நம்மை பகை மூட்டி குளிர்காயும் இந்த ஓநாய்கள் விடவே மாட்டாங்க. ஏதோ சூழ்ச்சி செய்வாங்க. தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த பிரிக்ஸ் வந்து முன்னமே மிகப்பெரிய கூட்டணியாகி புதிய கரன்சிலாம் வர வேண்டியதுதான். ரெண்டே நாடுகள் தான் இதில் பிரச்சனை பண்ணாங்க சார். நம்ம ஒன்று இந்தியா, சீனா. இவர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைனால இந்த 10 பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றா சேர முடியாமல் இன்னைக்கு வரைக்கும் இருந்தாங்க. இப்போதான் கொஞ்சம் புரிந்து மோடிஜி இப்போ வந்து சீனாக்கு போக போகிற நெருங்கிட்டு இருக்காங்க, அந்த பகைமையை மறந்து. ஆனால் அமெரிக்கா நிச்சயம் விடாது. இது எப்படி உடைப்பாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு 50% வரி இல்லை அதிக சதவீத வரி கொடுத்து சீனாவுக்கு வரியை கம்மி பண்ணுவாங்க. உனக்கு வரி கம்மி, இந்தியாவுக்கு அதிகம்பாங்க. இல்லை அல்ல, சீனாக்கு வரி அதிகம் பண்ணி இந்தியாவுக்கு குறைப்பாங்க. ஆக மொத்தம் இந்த ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் பகைமையை நிச்சயம் உருவாக்குவாங்க. ரெண்டு நாடையும் ஒரே மாதிரி நடத்த மாட்டாங்க. அப்பதான் வந்து சீனாக்கு வந்து வரி கம்மியாச்சுன்னா அவங்க வந்து அமெரிக்கா கூட நட்புறவாக இருப்பாங்க, நமக்கு குறைஞ்சுன்னா நம்ம நட்புறவாக இருப்போம். ஆனால் இது வந்து இவைகள் குள்ள நரிகள்னு புரிஞ்சுக்கிட்டு, ஒருத்தர் கமெண்ட்ல சொன்னார், நமக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, புரிந்து கொண்டு இந்த சீனாவும் இந்தியாவும் மாபெரும் சக்திகள் இன்னைக்கு இதோட சூழ்ச்சியில விழுகாம நம்ம முன்னேறி செல்லணும். ஒரே மாதிரி சிந்தனையோட. இவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், இந்த அமெரிக்கர்கள், ஐரோப்பியர்கள் மேட்டிமை சிந்தனை உடையவர்கள். அதை உடைக்கணும். இந்த ஆசிய மக்கள் உலகத்தில் முதலாம் இடத்துக்கு இந்தியா வருகின்ற, இப்போ வந்து இரண்டாம் இடம் சீனா இருக்கு, அது முந்தி அம்மா இந்தியா செல்லுது. இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த ஆசிய மக்கள், வெள்ளைத்தோல் இல்லாத மக்கள் உழைத்து முன்னேறுவோம். நம்மிடம் எந்த சூழ்ச்சியுமே கிடையாது. எந்த நாட்டையும் நம்ம சண்டை போட்டு தூண்டி விட்டு ஆயுதம்லாம் விற்கிற வரலாறே கிடையாது எந்த நாட்டுக்குமே. நேர்மையோட முன்னேறி முதல் இடத்துல போய் நம்ம உட்காரணும். அப்போதான் இந்த உலக நாடுகளில் போர், பஞ்சம், பட்டினி, ஆப்பிரிக்காவில் இந்த பஞ்சங்கள் எதுவுமே இல்லாமல் சுமூகமாக இந்த பூமி பந்தை தூக்கிச் செல்ல முடியும் நம்மால். நன்றிகள்.